எங்க தலைவரே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காருன்னா அது உங்களுக்கு தானே பெருமை.
ஆஹா, என் நெஞ்ச தொட்டுட்டடா.
அண்ணே, அந்த முத்துக்கருப்ப மாதிரி விதண்டாவாதம் பேசாதீங்க, சுமூகமா முடிச்சுக்கோங்க.
ஆமா, அங்க என்ன தகராறு நடந்தது?
வீட்டிலே தென்னை மரம் வளர்க்குறோம், இளநி வேணும்னா காசு கொடுத்தா தானே கொடுக்குறோம்.
அது நியாயம் தானடா.
அதே மாதிரி பொண்ணை வளர்க்குறோம், பொண்ணு வேணும்னா அஞ்சு பவுன் நகையும் ஐயாயிரம் ரூபாய் பணம் இருந்தா தான் பொண்ணை கொடுப்போம்னு சொல்லிட்டான்.
ஓஹோ, அப்படி ஒரு ரூட் இருக்குதோ?
சரிப்பா, அதை விடு. பாக்கு வெத்தலையை மாத்திக்கிறது.
கொஞ்சம் பொறுங்க ஐயா, உனக்கு பொண்ணு தர எனக்கு இஷ்டம் இல்லை. அட சும்மா இருமா, இவங்களை விட பெரிய இடத்துல இருந்து உன்னை கேட்டு வந்திருக்கிறாங்க.
எங்க மாட்டு பண்ணையிலையா?
பாய முடியா, அவங்க பத்தாயிரம் ரூபாய் பணமும் பதினஞ்சு பவுன் நகையும் போடுறாங்களாம். இவனால போட முடியுமா?
அப்ப உங்க முடிவு
இதேதான்.
இதுல எந்த மாற்றமும் இல்லையே?
முடியலன்னா எழுந்துச்சு போங்க ஐயா.
அண்ணே, கொஞ்சம் வெளியே வர்றீங்களா?
நான் இவர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேனே.
இல்ல, நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. எந்திரிங்க.
கண்டிப்பா வரணுமா? ஐயோ, ஓடிடுறேன்.
இரா இரா இரா. கூட இருந்தே குழப்பறியா? அவனை தூண்டி விட்டவனே நீதான்டா.
நான் என்ன செய்வேன் தலைவரே?
அது என்ன தென்னை மரம் இளநீர் இதையெல்லாம் ஏன் நீ அவன்கிட்ட சொல்ற?
நான் யதார்த்தமா சொன்னேன். அந்த ஆளு வீம்புக்குன்னு பேசினா நீங்க விட்டுறதா? உங்க செல்வாக்கு என்ன, சொல்வாக்கு என்ன? நீங்க விரல அசைச்சா செய்து முடிக்க ஆளா இல்ல?
இப்ப என்ன செய்ய சொல்ற?
பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தாலி கட்டிருங்க. அப்புறம் என்ன செய்வான்னு பாப்போம்.
ம், அந்த புளிச்சகீரைக்கு புத்தி கற்பிக்க இந்த ஒரு வழிதான் இருக்கு. நீ என்ன பண்ற, அந்த கொன்னவாயை தூக்கிட்டு வர்ற, நான் தாலியை கட்டிடுறேன்.
சரி
இங்க பார், இதுல ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ண தம்பி நீ நடமாட மாட்ட.
பால் தமிழ் பால் என்ற நினைப்பால் வந்த மலைப்பால் பால் கழுதை பால். ஐயா வணக்கம்ங்க. நில்றா. இது என்னடா அது கோலா? எருமாட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு, மூஞ்சி மட்டும் தார் டப்பா மாதிரி இருக்கு.
சார், கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. நான் ஒரு தேசியவாதி, அதனாலதான் அப்படி போறேன். ஊருக்குள்ள கொடி ஏத்துறாங்கல்ல,
கொடியா? ஓ, அந்த கொடியா? கொடியா ஏத்துற இடத்துல ஒரு குள்ளர் இருக்கு. என்னடா வேலை?
அங்க மிட்டாய் கொடுப்பாங்களே.
முட்டாயா?
சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா? ஏதோ முத முதல்ல சுதந்திரம் வாங்கின அன்னைக்கு கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க, வாங்கி தின்னீங்க, ஓகே. அதுக்கப்புறம் வருஷா வருஷம் அவங்களும் முட்டாய் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கிறீங்க. பாத்துக்கவே மாட்டீங்களா? ஒரு ஜிலேபி மைசூர் பாக்கு ரேஞ்சுக்காவது நாட்டை வளர்த்துடுங்கப்பா.
நாங்க என்ன திங்க மாட்டேன் சொன்னோம், அவங்க கொடுத்தா தானே.
டேய், நம்ம பாட்டை முப்பாட்டை வெள்ளைக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசுரையே கொடுத்தாங்க. நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோ லோன்னு அலையறீங்க. திருந்துங்கடா டேய்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா?
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அதை விடுங்கய்யா, என் உடம்பு துடிக்குதுய்யா. இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம்.
சொல்லுங்கய்யா.
இந்த நாட்டை விட்டே ஓடி போயிரு.
என்னங்கய்யா?
அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை. நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
நான் மிட்டாய் வேண்டி வந்து பேசிக்கிறேன்.
டேய், அங்க முட்டாய் கொடுக்க மாட்டாங்க. அது கோவில் திருவிழாவுக்கு காப்பு கட்டு கேத்துற கொடி விபூதி தான் கொடுப்பாங்க. உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் பூச்சி, என்னடா சொல்ற? உன் தலைவனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துருச்சா? எப்படா?
இப்பதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல.
எங்கடா இருக்காங்க?
வெளியே நிக்கிறாங்க.
ஐயோ, கிளிய வளர்த்து நரிகையில குடுத்துட்டலே.
யோ பெருசாலி, வாயை மூடிட்டு வந்து ஆசீர்வாதம் பண்ணியா வாயா.
என்னம்மா இப்படி பண்ணிட்ட?
அப்பா என்ன மன்னிச்சிருங்க, என்ன வேற யாருக்காவது கட்டி கெடுத்துருவீங்களா? ஆயத்துலதான் நாங்க ரெண்டு பேரும் இந்த முடிவுக்கு அந்த
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்க வந்தீங்க?
அதே முகத்தை வச்சுட்டு தான், வேற முகம் என்ன கடையிலயா விக்குது வாங்கி வச்சுட்டு வர்றதுக்கு?
வயசான காலத்துல உங்களை தனியா விட்டுட்டு இருக்க கூடாதுன்னு தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க வா அந்த.
யோ புடிச்ச கீரை, ஓ மக மேல உண்மையான அன்பு பாசம் பற்று வரவு செலவு ஏதாவது இருந்தா நல்ல மனுஷனா பெரிய மனுஷனா லட்சணமா ஆசீர்வாதம் பண்ணு, இல்ல அடுத்த வீட்டுல போய் வாங்கிக்குவேன்.
அண்ணே, இவரும் சொந்த அப்பா.
சரி விடு,
போத நல்லா இருமா, நல்லா இரு. நீயும்
முதல்ல நீ நல்லா இரு.
பாத்தீங்களா எங்க அப்பாவோட அருத்தன்மைய?
பிறந்ததுல இருந்து ஒரே ஜிப்பா போட்டுட்டு இருக்கா இவங்கட்டியா பெருந்தன்மை?
சும்மாரியா வாமா இந்த பக்கம் கோத. இப்ப இவ என் பொண்ணு,
உன் பொண்ணா இருந்தாலே இப்ப அவ என் பொண்டாட்டி, அவ ஒத்துக்கிட்டாள.
அத நான் ஒத்துக்க வேண்டாம். இதோ பாரு, ஒருத்தன் கையில என் பொண்ணை ஒப்படைக்கணும்னா அவன் புத்திசாலியா இருக்கணும், இல்ல வசதி உள்ளவனா இருக்கணும். உங்ககிட்ட வசதி தான் இல்ல, அது இருக்கான்னு பாத்துறேன்.
புத்தி
ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில சொல்லிட்டு உன் பொண்டாட்டி நீ கூட்டிட்டு போலாம்.
போதே உங்க அப்பன் குழப்புறான், அப்புறம் சொதப்புறான்.
இந்தாயா, மேடையில ஒவ்வொருத்தன் கேள்விக்கும் புது கவிதையில பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவாரியா, கேளியா.
ஆஹா, என் நெஞ்ச தொட்டுட்டடா. த த பிசாத்து, கேள்வி ஆரம்பி.
முதல் கேள்வி, கிருஷ்ணன் இருக்காரு,
கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர் comedy யில ஒரு பெரிய சகாப்தத்தையே ஏற்படுத்தியிருக்கார்.
ஆஹா, அசத்திட்டீங்க பொண்ணபடியா.
வாய முடியா? கிருஷ்ண பரமாத்மா இருக்காரு, அவரு வாயுக்குள்ளே உலகத்தை காட்டுனதா சொல்றாங்க.
அதுவும் உண்மை, அது பூகோளம்.
ஆஹா, இங்கேயும் அசத்தி போட்டீங்க.
இப்ப இவனை அடிக்க போறேன்.
அட சுமாரியா, அவர் வாயுக்குள்ள உலகத்தை காட்டும் போது அவர் எங்க நின்னுகிட்டு இருந்தாரு, ஜனங்க எங்க நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க?
வாயில உலகம் இருந்தது, அதை எங்க நின்னு பார்த்தாங்க, எப்படி பார்த்தாங்க?
நீ வாமா உள்ள போவோம்.
ஐயோ பைத்தியமே புடிச்சிரும் போல் இருக்கே.
ரொம்ப சிக்கலா இருக்கே இவரால.
ஏண்டா, நான் அவளை அப்படியே கூட்டிட்டு போயிருப்பேன். அவங்க அப்பங்கிட்ட வாங்க சீரு கொடுப்பான்னு கூட்டிட்டு வந்தேன். அவன் சீரா கொடுத்தா சீறி விழுகுறான். எல்லாத்துக்கும் காரணம் உன் வாய் தான். அந்த ஓட்ட வாய
குறுக்க ஓடாதே.
பதில் சொல்ல துப்பு இல்ல, என்ன மிரட்டுறிய?
என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்தா போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி, தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு, நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர். இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
பஞ்சாயத்துல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன?
ஸ்டெப்னி.
ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற. நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். ஒன்னே கால் ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா, நீ போடா.
நீங்க போங்க, நீங்க போங்க.
பால்.
தபால்
சே, இது சுத்தம் இல்ல தம்பி. பால்.
தபால்.
டீ. இப்ப என்ன பண்ணுவ? காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
எதுக்காக உன் தலைவரோட அம்மாவை என்ன நடிக்க சொல்ற?
சம்சாரம் நடிச்சா ஜனங்க ஏத்துக்கிற மாட்டாங்க, அதுக்கு தான். அட சும்மா இருமா, அந்த கிழட்டு பைய பொண்ண எங்க தலைவரோட வாழ விட மாட்டேங்கிறான்.
அடப்பாவி.
அதுக்காகத்தான் ஒரு முடிவு எடுத்து இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கேன், புரியுதா? நீ என்ன செய்யற, அந்த கிழட்டு பையில ஏமாத்தி அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துடுற. நாம தேனிலோக்கு அனுப்பி வைப்போம். இது எங்க தலைவருக்கு தெரியாது, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். இந்தா அட்வான்ஸ் ஐம்பது ரூபா.
கவலைய விடு, காரியத்தை கச்சிதமா முடிச்சிடறேன். ஆமா, அவருக்கு நான் என்னவா நடிக்கணும்?
தங்கச்சியா நடிக்கணும், குத்தி விடுவேன். அம்மாவை நடிக்கணும். இது எங்க தலைவருக்கு தெரிஞ்சா என்ன தலைமையில தூக்கி வச்சு பாராட்டுவா.
போத கொப்பம் கேட்ட கேள்விக்கு இந்த ஜென்மத்துல என்னால் பதில் சொல்லவே முடியாது. அதனால அவனை ஏமாத்துறதுக்கு நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன்.
என்னங்க அது?
எங்க அம்மா செத்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் செத்துச்சுன்னு நான் ஒரு டூப் போடுறேன், நீயே ஆமான்று. அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் வெளியே போய் ஜல் ஜல்னு ஜல் காட்டாவா?
வாங்க.
போனால் போகட்டும் போடா.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
மனிதனின் நிலையாய் வாழ்ந்தவர்.
யோ பாடாதயா போதா, இது நல்லா இல்ல. உங்க அப்பா நிலவு புரியாம பாடிட்டு இருக்கான்.
இப்படி எல்லாம் ஆடாதீங்கப்பா.
பாடல பாடல. ஏன் மாப்பிள்ள அழுவுறீங்க?
எங்க அம்மா போயிட்டாங்க.
எங்க போயிட்டாங்க?
யோ எங்க அம்மா செத்து போயிட்டாங்க, தந்தி வந்திருக்கியா?
ஐயய்யா, செத்து போயிட்டாங்களா? சரி சரி புறப்படுங்க.
யோ, நீ எங்க வர்ற?
சம்மந்தி கோடி போட வேண்டாமா?
அடியே
அப்பா அப்பா கடையை ஆடு பாத்துப்பா. உங்களுக்கு பதிலா நான் பாத்திடுறேன்.
அதுவும் சரிதான். சரி சரி, அப்ப நீங்க புறப்படுங்க.
ஆ போத, நல்ல பட்டு புடவை எடுத்து கட்டிக்க, நகை நட்டெல்லாம் எடுத்து போட்டுக்க, கை செலவு கொஞ்சம் பணம் எடுத்துட்டு புறப்பட்டு போ.
கொஞ்சம் இருங்க. கல்யாண வீட்டுக்கா போறீங்க? சாவு வீட்டுக்கு தானே போறீங்க?
புரியாம பேசாதய்யா, புடிச்சுக்கிற. எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு நானே துக்கத்தில் இருக்கிறேன், நீ வேற இம்சை பண்றியா? எப்படி எல்லாம் என்ன வளர்த்தாங்க எங்க அம்மா, அங்கம்மா, அம்மா அம்மா.
மவனே மவனே மவனே, அட பாவி, பெத்தவளை யா நீ யாருங்கிற?
யார் நீ?
பெத்தவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கல்யாணம் பண்ணிக்க எப்படிடா மனசு வந்தது?
ஐயோ
ஏயா, உன்னெல்லாம் சும்மா விடலாமா? பெத்த தாய் உயிரோட இருக்கும்போது செத்து போட்டான்னு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு மகனா?
இல்ல, நான் உனக்கு மருமகன்.
என்ன இங்க உள்நாட்டு குழப்பம்?
வாடா, வெண்ண திரண்டு வரும்போது கிழவி வந்து தாலி உடைச்சிட்டாடா. ஏய் கிழவி, நீ யாருன்னு உண்மையை சொல்லல, உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
போலீஸா? போலீஸ் வேண்டாம், இவன் தான் அம்மாவை நடிக்க சொல்லி இவன்கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்தான்.
ஏண்டா நாய் கடிச்ச தலையா?
அண்ணே திட்டாதீங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சேன், இப்படி கெட்டது நடக்கும்னு தெரியாது.
இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லி தப்ப முடியாது. உன் கையை காலை ஒடிச்சிருவேன்.
நிக்க மாட்டேனே, ஓடிடுவேன்.
வேணா நில்லு பூச்சி, இது மரியாதை இல்ல பூச்சி.
கதவை நல்ல தாப்பா போட்டுக்கு தாயி.
அண்ணா, நீ இல்லாதப்ப யாராவது வந்தா?
என்னம்மா? நான் இல்லாதப்ப எவன் இந்த வீட்டு பக்கம் வர மாட்டான். உன் தலைக்கு மேல ஒரு ஈ காக்கா பறந்தாலும் சரி, வீச்சருவா வீராசாமி தங்கச்சின்னு சொல்லு, அது ரெக்கைய மடக்கிட்டு மண்டி போட்டு தாயி. வர்றேன்.
பால் ஊட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி. பால் பால், இது தமிழ் பால்.
ஏங்க இவ்ளோ நேரம்
இப்ப நீ என்ன பாட்டு பாடின?
பேசுனீங்க?
பேசுனியா? இல்ல, நீ பாடுன. உன் குரலே குயில் மாதிரி இருந்தது. குடு சொம்ப.
கை காட்டும் கண்ணுமணி கொஞ்சம் முகம் காட்டு முத்துமணி, காட்டாதே வளையல் கைய ஆட்டாதே, வெளியில் வா பசுங்களே.
இங்க பாரமணி, நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன். ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன். பத்திரமா புடிச்சுக்கோ.
லெட்டர்.
தினமும் எனக்கு லெட்டர் கொடுக்குறீங்களே, ஏங்க?
இது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வெறும் லெட்டர். ஆனா உள்ள பிரிச்சு படிச்சாதான் என்னுடைய இதயம்னு தெரியும். எத்தனை தடவை என் இதயத்தை கொடுத்துருக்கேன். இப்ப கொடுப்பேன், எப்ப கொடுப்பேன், இப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும். இந்தா என்னுடைய இதயம்.
என்ன இதயத்தை கூறு போட்டு கொடுக்கறானா? டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி உனக்கு தந்தி தான்டா.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
Stop there.
What is matter?
என்ன அந்த வீட்டுல கொடுத்த?
லெட்டர் கொடுத்தேன்.
இதயம்னு ஏதோ கேட்டது.
அது பிரியமானவங்களுக்கு கொடுக்குறது.
ஓ, பிரியமானவங்களுக்கு இதயத்தை தான் கொடுப்பீங்களா?
யா,
ஏன் லிவரை கொடுங்க, கிட்னியை கொடுங்க, ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க, மூக்க அறுத்து பாதிய கொடுங்க, இல்லைன்னா வயித்துக்குள்ள கையை விட்டு குடலை புடிங்க ஒரு பத்து முழம் கொடுங்க. அது என்ன ஆ உன்னா இதயம் இதயம் என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க? பார், என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற. நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
நான் பாசமானவன், நல்லவன்.
நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற, அது உன்னை கொத்தாம விடாது.
நான் கை விடுறத அந்த பாம்போட விசப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்.
புடுங்கடா.
விடுங்க, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
மேடை போட்டு சொல்றவன், மைக்கில் சொல்றவன், சந்தில சொல்றவன், எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன், அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும்.
என்னங்க நீங்க இது போய்
பூம்பு இல்ல காம்பு, ஐயா காம்பு.
எப்படி ஓடுறாரு? பாம்பு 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 காப்பாத்துங்க, பாம்பு காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.